டுவெண்ட்டி ஃபோர்ல வந்த திரிகோண கணிதம் கேள்வி. சரி பார்ப்போம். இந்த கேள்வி வந்து வழமையான கேள்விகள் மாதிரி இல்லாம கொஞ்சம் வித்தியாசமான ஒரு டைப்ல தந்திருக்கிறாங்க. என்னன்றதை பார்ப்போம். ஒரு மைதானத்தில் புள்ளி பியில் இருக்கும் கமலனிற்கு வடக்கே புள்ளி ஏயில் அமலன் இருக்கிறார். ஓகே, புள்ளி பியில் கமலன் இருக்கிறார், அவருக்கு வடக்கே புள்ளி ஏயில் அமலன் இருக்கிறார். மைதானத்தில் ஒரு சிலை ஏ இருக்கிறது. ஓகே, சிலை ஏ இருக்கிறது. ஏயிலிருந்து எஸ்ஸிற்கு திசைக்கோள், ஏயிலிருந்து எஸ்ஸின் திசைக்கோள் நூற்றி நாற்பத்தி நான்கு பாகை. அதாவது ஏயில நம்ம வடக்கு திசை வரைந்து, ஏயில வடக்கு வரைந்து அதிலிருந்து வலஞ்சுழியாக அளக்கும் போது நூத்தி நாற்பத்தி நான்கு பாகை, நூற்று நாற்பத்தி நான்கு பாகை அமைவிடத்தில் திசைக்கோளில் எஸ் அப்படின்ற சிலை அமைய பெற்றிருக்கிறது. மேலும் உருவில் ஏபிஎஸ் ஐம்பத்தி நான்கு பாகை, ஏபிஎஸ் இந்த கோணமானது ஐம்பத்தி நான்கு பாகை என தரப்பட்டுள்ளது. இதுதான் தரப்பட்டுள்ள தரவு. இதற்கு மேலதிகமாக நம்ம இன்னொரு விடயம் கண்டுபிடிக்கலாம். இது ஒரு நேர்கோடு. ஆகவே அடுத்துள்ள கோணங்களின் நூ கூட்டுத்தொகை நூற்றி எண்பது பாகை. அதிலிருந்து இந்த அகக்கோணமானது முப்பத்தி ஆறு பாகை என கண்டுபிடிக்கலாம். சரியா? இந்த கோணமானது முப்பத்தி ஆறு பாகைன்னு கண்டுபிடிக்கலாம். எப்படி கண்டுபிடித்தோம்? ரெண்டு கோணங்களையும் கூட்டும் போது நூற்றி எண்பது, அதிலிருந்து நூற்றி நாற்பத்தி நான்கு கழிக்கும் போது மிகுதி முப்பத்தி ஆறு பாகை. அமலனிற்கும் சிலைக்கும் இடையே உள்ள தூரம் எண்பது தசம் ஒன்பது மீட்டர். அமலன் எங்கே இருக்கிறாரு? ஏயில் இருக்கிறாரு. அவருக்கும் திசை சிலைக்கும் இடையில் உள்ள தூரம் வந்து எண்பது தசம் ஒன்பது மீட்டர், எண்பது தசம் ஒன்பது மீட்டர். இதுதான் தரப்பட்டுள்ள தரவு. உருவில் உங்கள் விடைத்தாளில் பிரதி செய்து தரப்பட்டுள்ள தகவல்களை அதில் சேர்க்க. இந்த விடயங்களை குறித்தீங்கன்னா உங்களுக்கு மூன்று புள்ளிகள் வழங்கப்படும். அமலனிற்கும் கமலனிற்கும் இடையிலுள்ள தூரத்தை காண்பதற்கு முக்கோணி ஏபிஎஸ்ஸிற்கு திரிகோண கணித விகிதங்களை பிரயோகிப்பதற்காக இருப்பதற்கான காரணங்களை காட்டுக. ஓகே, முக்கோணி ஏபிஎஸ்ல நம்ம திரிகோண கணித விகிதங்கள் பயன்படுத்தணும்னாலே அது கட்டாயம் ஒரு செங்கோண முக்கோணியாக இருக்க வேண்டும். சரியா? திரிகோண கணித விகிதங்கள் பயன்படுத்தணும்னா அது கட்டாயம் ஒரு செங்கோண முக்கோணியாக இருக்க வேண்டும். ஆகவே நம்ம என்ன செய்ய போறோம் அப்படின்னா, அமலனிற்கும் கமலனிற்கும், அதாவது இந்த ஏபிக்கு இடைப்பட்ட நீளத்தை கண்டுபிடிக்க, தூரத்தை கண்டுபிடிக்க முக்கோணி ஏபிசிக்கு திரிகோண கணித விகிதங்களை பிரயோகிப்பதற்கான காரணங்களை காட்டுக. அப்படின்னா நம்ம இது ஒரு செங்கோண முக்கோணி அப்படின்னு காட்ட போறோம். இந்த கோணத்தை செங்கோணம் அப்படின்னு காட்டோம்னா சரி, எஸ், அதாவது இந்த பி கோணம் ஐம்பத்தி நான்கு பாகைன்னு தரப்பட்டுள்ளது, ஏ கோணம் முப்பத்தி ஆறு பாகைன்னு கண்டுபிடித்திருக்கோம். மிகுதி இருக்க எஸ் கோணத்தை கண்டுபிடிப்போம். என்ன செய்யணும்னா நீங்க முக்கோணி ஏபிஎஸ்ஸில் முக்கோணி ஏபிஎஸ்ஸில் மூன்று கோணங்களையும் கூட்டும் போது நூற்றி எண்பது பாகை வரணும். முக்கோணியின் அகக்கோணங்களின் கூட்டுத்தொகை நூற்றி எண்பது பாகை தானே. ஆகவே ஏ கோணம் பிளஸ் பி கோணம் பிளஸ் எஸ் கோணம் மூன்றையும் கூட்டும் போது நூற்றி எண்பது பாகை வர வேண்டும்.
நமக்கு தெரியும் ஏ கோணம் வந்து முப்பத்தி ஆறு பாகை, அதாவது அகக்கோணம், பி கோணம் ஐம்பத்தி நான்கு பாகை பிளஸ் எஸ் கோணம். எஸ் கோணத்தை தான் கண்டுபிடிக்க போறோம். இது நூற்றி எண்பதுக்கு சமனாக இருக்கிறது. இதிலிருந்து முப்பத்தி ஆறையும் ஐம்பத்தி நான்கையும் கூடுனா தொண்ணூறு பாகை பிளஸ் எஸ் கோணமானது நூற்றி எண்பது பாகைக்கு சமன். இதிலிருந்து எஸ் கோணம் நூற்றி எண்பதிலிருந்து நூற்றி எண்பதிலிருந்து தொண்ணூறை கழிப்பதற்கு சமனாக இருக்கும். எஸ் தொண்ணூறு பாகை அப்படின்னு காட்டலாம். எஸ் தொண்ணூறு பாகை அப்படின்றத நிரூபித்து காட்ட முடியும். ஆகவே எஸ் தொண்ணூறு பாகை நம்ம இப்ப என்ன எழுதணும்னா முக்கோணி ஏபிஎஸ் ஓர் செங்கோண முக்கோணி ஓர் செங்கோண முக்கோணி அப்படின்றத எழுதிக்கிட்டீங்கன்னா சரி. ஆகவே இதில் திரிகோண கணித விகிதங்களை பயன்படுத்த முடியும். அதற்குரிய காரணம் தான் இப்ப எழுதியிருக்கிறோம். எப்படி இந்த காரணம் கண்டுபிடித்தோம்? அதாவது முக்கோணியின் அகக்கோணங்களின் கூட்டுத்தொகையை வைத்து எஸ் கோணம் தொண்ணூறு பாகைன்னு காட்டணும். ஆகவே செங்கோண முக்கோணியில திரிகோண கணித விகிதங்கள் பயன்படுத்த முடியும். இரண்டாவது பாட்டுல அது ஒரு செங்கோண முக்கோணி என நிரூபிக்கப்பட சொல்லியிருந்தது. அதாவது திரிகோண கணிதம் பயன்படுத்தணும் அப்படின்னாலே அது கட்டாயம் ஒரு செங்கோண முக்கோணியாக இருக்க வேண்டும். நம்ம அதை நிரூபித்துட்டோம். இந்த கோணம் எஸ் கோணம் செங்கோணம், ஆகவே திரிகோண கணித விகிதங்களை பயன்படுத்தலாம். இதற்கு அடுத்த கேள்வியை பார்ப்போம். திரிகோண கணித விகிதங்களை பயன்படுத்த பிரயோகிப்பதன் மூலம் அமலனிற்கும் கமலனுக்கும் இடையே உள்ள தூரம் நூறு மீட்டர் என காட்டுக. ஓகே, இரண்டு பேருக்கும் இடைப்பட்ட கோணம் வந்து நூறு மீட்டர், தூரம் வந்து நூறு மீட்டர்னு காட்ட போறோம். அது எப்படின்றத பார்ப்போம். என்ன செய்ய போறோம்? அமலனிற்கும் கமலனிற்கும் இடையில நூறு மீட்டர் தூரம் இருக்கிறது அப்படின்றத காட்ட போறோம். அமலன் ஏல இருக்கிறாரு, கமலன் பி அப்படின்ற புள்ளியில இருக்கிறாரு. இந்த செங்கோண முக்கோணியை பொறுத்தளவு பாத்தீங்கன்னா இந்த ஏபி நீளம் வந்து செங்கோணத்திற்கு எதிரான பக்கம், அதனால இவரை வந்து செம்பக்கம் அப்படின்னு சொல்லுவோம். செம்பக்கம், சரியா? செங்கோணத்துக்கு எதிரான பக்கம். இந்த இடத்துல நான் இந்த முப்பத்தி ஆறு பாகை பயன்படுத்தணுமா இல்ல ஐம்பத்தி நான்கு பயன்படுத்தணுமா அப்படின்றது நமக்கு ஏற்ற மாதிரி. சைன் வேணும் அப்படின்னா நம்ம முப்பத்தி ஆறு பயன் சாரி ஐம்பத்தி நான்கு பயன்படுத்தலாம். காஸ்ட்ல பார்க்க போறீங்க அப்படின்னா முப்பத்தி ஆறு பாகையை பயன்படுத்தலாம். இந்த இடத்துல நான் இந்த ஐம்பத்தி நான்கு பாகையை வைத்துக்கொண்டு செங்கோணத்துக்கு எதிரான செம்பக்கம் எடுத்து ஐம்பத்தி நான்குக்கு இந்த கோணம், இந்த பக்க நீளம், அதாவது எண்பது தசம் ஒன்பது அப்படின்றது எதிர்பக்கமாக இருக்கிறது. இந்த இடத்துல நான் இந்த கோணத்தை கருதி தான் நீளத்தை கண்டுபிடிக்க போறேன். சரியா? இந்த கோணத்தை கருதி நீளத்தை கண்டுபிடிக்க போறோம். அதற்காக என்ன செய்ய வேண்டும்? சைன் சைன் ஐம்பத்தி நான்கு பாகை, சைன் ஐம்பத்தி நான்கு பாகை சமன் எதிர்பக்கத்தின் கீழ் செம்பக்கம். எதிர்பக்கம் எவ்வளவுன்னு பாத்தீங்கன்னா ஐம்பத்தி நான்கு பாகைக்கு எதிர்பக்கம் எண்பது தசம் ஒன்பது.
செம்பக்கம் தான் நம்ம கண்டுபிடிக்க போறோம். ஏபி செம்பக்கம் தான் நம்ம கண்டுபிடிக்க போற ஏபியாக இருக்கிறது. சைன் ஐம்பத்தி நான்கு பாகைக்குரிய பெருமானத்தை நம்ம கண்டுபிடிக்கும் போது சைன் அட்டவணையில ஐம்பத்தி நான்கு பாகைக்குரிய கோணம் கண்டுபிடித்தீங்க அப்படின்னா ஐம்பத்தி நான்கு பாகை நேச்சுரல் சயின்ஸ்ல பார்க்கணும். ஐம்பத்தி நான்கு பாகை பூஜ்ஜியம் கலைக்கு எண்பது தொண்ணூறு பூஜ்ஜியம் தசம் எட்டு சைபர் ஒன்பது சைபர். இதனுடைய பெருமானம் பூஜ்ஜியம் தசம் எட்டு சைபர் ஒன்பது சைபர். இதுதான் எண்பது தசம் ஒன்பதின் கீழ் ஏபியாக இருக்கிறது. ஏபியாக இருக்கிறது. இங்க நம்ம என்ன செய்ய போறோம்னா ஏபியை எழுவாய் மாற்றணும். ஏபி பகுதி எண்ணில் இருக்கிறனால ஏபியை ஏபியை இங்க பெருக்கிட்டு இந்த பூஜ்ஜியம் தசம் எட்டு சைபர் ஒன்பது சைபரை கொண்டு போய் வகுக்க போறோம். ஏபி சமன் எண்பது தசம் ஒன்பது அதனை வகுக்க போறோம் பூஜ்ஜியம் தசம் எட்டு சைபர் ஒன்பது சைபர் எட்டு சைபர் ஒன்பது சைபர் இதனால வகுக்க போறோம். வகுக்கும் போது பாருங்க இலகுவானதா இருக்கும். தசத்தை ஒன்று இரண்டு தானங்கள் தள்ளி வைத்தீங்கன்னா இதே பெருமானம் வரும் எண்பது தசம் ஒன்பது அப்படின்றது. ஆகவே இதனை சுருக்கும் போது ஏபி சமன் நூறு மீட்டர் அப்படின்ற நீளம் நமக்கு கிடைக்கும். ஏபினுடைய நீளம் நூறு நூறு மீட்டர். எவ்வாறு இதை சுருக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா பாருங்க, உம் எண்பது தசம் ஒன்பதை நம்ம எழுதலாம். பாருங்க, தசத்தை ஒன்று ரெண்டு தானம் முன்னுக்கு தள்ளி வைத்தீங்கன்னா பூஜ்ஜியம் தசம் எட்டு பூஜ்ஜியம் ஒன்பது தர நூறு தசம் இரண்டு தானம் முன்னால நகர்க்கிறதுனால நூறுன்னு எழுதலாம். கீழே பகுதி எண்ணில் பாத்தீங்கன்னா பூஜ்ஜியம் தசம் எட்டு சைபர் ஒன்பது சைபர் இதே பெருமானம் இருக்கு. ஆகவே மேலேயும் கீழேயும் ஒரே பெருமானம் இருந்தா என்ன செய்யலாம், இதை சுருக்கிட்டீங்கன்னா ஓர் நூறு நூறு மீட்டர். ஏபியினுடைய நீளத்தை நூறு மீட்டர் என கண்டுபிடித்து எடுத்திருக்கிறோம். ஏபியினுடைய நீளமானது நூறு மீட்டராக இருக்கிறது. இந்த இடத்தில் இது நூறு மீட்டர். கமலனிற்கு முப்பது மீட்டர் மேற்கே இருக்கும் ஒரு புள்ளி எஃப் இல் ஒரு கொடிக்கம்பம் நடப்படுகின்றது. நீங்கள் வரைந்த உருவில் இத்தகவல்களை சேர்த்து ஏஎஃபியின் பருமனை காண்க. ஓகே, கமலனிற்கு முப்பது மீட்டர் மேற்கே, கமலன் எங்க இருக்கிறாரு? பி. பியில இருந்து முப்பது மீட்டர் மேற்கே அப்படின்னா முப்பது மீட்டர் தள்ளி, சரியா, முப்பது மீட்டர் தூரத்துல மேற்கே, மேற்கு திசைனா இடப்பக்கமாக எஃப் அப்படின்ற ஒரு புள்ளி இருக்கிறது. சரியா, எஃப் அப்படின்ற ஒரு புள்ளி இருக்கிறது. இந்த எஃப் கொடிக்கம்பம் நடப்படுகின்றது. இந்த இடத்துல ஒரு கொடிக்கம்பம். நீங்கள் வரைந்த உருவில் தகவல்களை சேர்த்து, ஓகே, இந்த உருவத்தை நம்ம காப்பியில பிரதி செய்திருப்போம் தானே, அதுல இந்த எஃப் அப்படின்ற புள்ளியை குறித்து ஏஎஃபியினுடைய பரிமாணம் கண்டுபிடிக்கணும். ஏஎஃபினா இரண்டையும் இணைத்துக் கொள்வோம். ஒரு முக்கோணி ஆக்கிட்டோம்னா இதுல இருந்து நம்ம திரிகோண கணித விகிதங்களை பயன்படுத்தி கொள்ளலாம். சரி, செங்கோணமாக இருக்கிறது.
இது ஏன் செங்கோணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது தெற்கு பாருங்க, இது வடக்கு திசை, இது வந்து மேற்கு திசை. வடக்குக்கும் மேற்கும் இடையில தொண்ணூறு பாகை இருக்கிறதாகவே தான் இந்த இடத்துல செங்கோண முக்கோணி வரையப்பட்டுள்ளது. இப்ப இந்த கோணம் ஏஎஃப்பி தான் நமக்குரிய கேள்வி. ஏஎஃபியினுடைய பருமன் கண்டுபிடிக்க போறோம். அதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பக்க நீளம் முப்பதுன்னு தெரியும், எதிர்பக்க நீளம் நூறுன்னு தெரியும். சரியா? எதிர்பக்கம் இந்த ஏஎஃபிக்கு நூறு மீட்டர் எதிர்பக்கமாகவும் முப்பது மீட்டரானது அயற்பக்கமாகவும் இருக்கிறது. நூறு எதிர்பக்கம், முப்பது அயற்பக்கம். எதிர்பக்கம் அயற்பக்கம்னு பார்த்தீங்கன்னா அது tan. முக்கோணி ஏஎஃபியில் முக்கோணி ஏஎஃபியில் tan tan A F B tan A F B போட்டிங்கன்னா எதிர்பக்கத்தின் கீழ் அயற்பக்கம். எதிர்பக்கம் நூறு மீட்டராக இருக்கிறது, அயற்பக்கமானது முப்பது மீட்டர். நூறு மீட்டரை முப்பது மீட்டரால் வகுக்கும் போது நமக்குரிய விடை மூன்று தசம் மூன்று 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 தசம் மூன்று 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 இவ்வாறு கிடைக்கும். இப்போ என்ன செய்யணும்னா tan அட்டவணையில இந்த பெருமானம் எந்த இடத்துல வருகிறது அப்படின்றத கண்டுபிடிப்போம். Tan inverse, சரியா? ஏஎஃப்பி தான் கண்டுபிடிக்க போறோம். வழமை போல என்ன செய்வோம், இந்த பெருமானத்துக்குரிய டேனை கண்டுபிடிக்க போறோம். சரியா? கோணத்தை கண்டுபிடிக்க போறோம். Tan inverse மூன்று தசம் மூன்று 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 மூன்று. Tan அட்டவணையில இந்த பெருமானத்தை தேடி எந்த இடத்துல வருது அப்படின்றத கண்டுபிடித்தோம். Tan அட்டவணையில மூன்று தசம் மூன்று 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 அந்த பெருமானத்தை தான் தேட போறோம். இப்போ இயற்கை டேன்சன்கள் அதை எடுத்துக்கொள்ளணும். மூன்று தசம் மூன்று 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 எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா உம் இந்த இடத்துல மூன்று தசம் மூன்று சைபர் ஐந்து இருக்கு. அடுத்து மூன்று நாற்பது வந்திருக்கு. மூன்று தசம் மூன்று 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 இதுதான் நமக்கு தேவை. சரியா? முன்னூற்றி முப்பத்தி மூன்று. இங்க முன்னூற்றி ஐந்து இருக்கு. ஆகவே நமக்கு இன்னொரு இருபத்தி எட்டு தேவை. சரியா? இருபத்தி எட்டு இருந்தா இன்னொரு இருபத்தி எட்டு இருந்ததுன்னா நமக்கு அந்த கோணம் கிடைக்கும். இருபத்தி எட்டு இங்க இல்ல பாருங்க, இருபத்தி எட்டு அப்படின்ற பெருமானம் இடை வித்தியாசங்கள்ல இல்லை. ஆகவே அதற்கு அருகில் உள்ள பெருமானம் இருபத்தி ஒன்பது எடுப்போம். இதே நிரல்ல பாத்தீங்கன்னா இருபத்தி எட்டுன்ற பெருமானம் இருந்தா நமக்கு தேவையான பெருமானம் கிடைக்கும். ஆனா இருபத்தி எட்டு இல்லை தானே, அதனால இருபத்தி ஒன்பதை எடுத்துக்கொள்வோம். எழுபத்தி மூன்று பாகை ஆஹ் கலையில பாத்தீங்கன்னா இது பத்தாவது கலை. இடை வித்தியாசத்துல பிளஸ் ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு ஏழு எட்டு, எட்டாவது இடை வித்தியாசம். ஆகவே இதிலிருந்து நம்ம விடையை கண்டுபிடிக்கலாம். எழுபத்தி மூன்று பாகை பதினெட்டு கலை, அதாவது tan inverse மூன்று தசம் மூன்று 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 அப்படின்றது எழுபத்தி மூன்று பாகை பதினெட்டு கலை. இப்போ நம்ம பெருமானம் கண்டுபிடித்துட்டோம் தானே, அதுல இருந்து ஏஎஃபியினுடைய பருமனை கண்டுபிடிக்க சொல்லியிருக்கு. ஏஎஃப்பி சமன் எழுபத்தி எட்டு பாகை சாரி எழுபத்தி மூன்று பாகை பதினெட்டு கலை எழுபத்தி மூன்று பாகை பதினெட்டு கலை என விடையை எழுதலாம்.